வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய இடபாகம் எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. உங்களால் அலுவலகத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் ஒதுக்க முடிந்த நேரத்தை உங்கள் உடலுக்கும் இன்பத்திற்கும் ஒதுக்கவே முடிவதில்லை. அலுவலகமும் பொருளாதாரமும் இன்பத்திற்காகத்தான் என்று நினைக்கிறீர்கள். குழந்தை பராமரிப்பு, வீட்டு வேலை, சமையல் வேலை, அலுவலக வேலை என்று பதட்டத்திற்கும் பரபரப்பிற்கும் நடுவில் நான் கூறும் வாழ்வியல் ஒழுங்குகளைச் செய்வது கடினம்தான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டும். இதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். இதற்கு உடன்படாத பணிச்சூழலை எட்டி உதையுங்கள். தயங்காதீர்கள். எல்லா பெண்களும் காளியின் ஆற்றல் பொதிக்கப்பட்டவர்கள்தான். கருப்பையில் தொந்தரவு வரும் என்று கூட தெரியாமல் வாழ்ந்த உங்கள் முன்னோர்களை பணி அடிமைகளாகவும் மருத்துவ அடிமைகளாகவும் நவீனர்களால் மாற்ற முடிந்தது என்றால் ஏன் உங்களால் அவர்களை மாற்ற முடியாது? ஏன் இந்த சமூக அமைப்பை உங்களால் மாற்ற முடியாது? பெண்கள் மீது உண்மையான அக்கறை கொண்ட ஆண்கள் இதை புரிந்து கொண்டால் ஏன் இந்த நிலையை உருவாக்க முடியாது? என்னுடைய மனைவி, சகோதரி அல்லது என்னுடைய மகள் மாதவிலக்கு காலத்தில் ஓய்வு எடுப்பாள், விடுப்பு தருவாயா என்று கேட்கக்கூடிய ஆண்கள் இருந்தால் மட்டுமே பெண்களுடைய மனம் நிம்மதி பெறும். நான் உங்கள் அலுவலகத்தில் பணியாற்ற வரவேண்டுமானால் மாதவிலக்கு காலத்தில் நான் ஓய்வு எடுப்பேன் என்று சொல்லும் திமிர் உங்களுக்கு வந்தால்தான் உங்கள் உடலும் மனமும் நிம்மதியடையும். இவையெல்லாம் கேட்பதற்கு நன்றாக இருக்கும், ஆனால் நடைமுறை சாத்தியம் அற்றவை என்று நீங்கள் எண்ணுவதை என்னால் உணர முடிகிறது. ஆனால் நான் சொல்கிறேன், இது சாத்தியமே. ஏன் சாத்தியம் என்றால் அது சாத்தியமாக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இது சாத்தியமாக வேண்டும் என்று நீங்களும் விரும்பினால் அது சாத்தியமாகும். முடியாது என்றெல்லாம் கிடையாது. என்னுடைய உடல் உபாதைக்கு உட்படும் போது நான் ஓய்வு எடுக்க வேண்டும். எனது இன்பத்திற்கான விருப்பங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என நீங்கள் விரும்புங்கள்.
நீங்கள் கேளுங்கள், அது கிடைக்கும். இதுவரை நீங்கள் கேட்கவே இல்லை. நீங்களாக ஒரு விதியை எழுதிக்கொண்டு அந்த விதியை மீற முடியாது என்று சொல்கிறீர்கள். உடல் நலமாக இருக்க வேண்டும் என்றால் மனம் நலமாக இருக்க வேண்டும். மனம் நலமாக இருக்க வேண்டும் என்றால் உயிர் இன்பமாக இருக்க வேண்டும். உயிர் இன்பமாக இருக்கக்கூடிய மனம் எப்போதும் உற்சாகமாக இருக்கும். எப்பொழுதும் உற்சாகமாக இருக்கக்கூடியவரின் உடல் நலமாக இருக்கும். நன்றி.